ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச ராகவே கேதவே நமஹா. உலகெங்கும் வாழக்கூடிய நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வார ராசி பலன்கள் நம்ம பார்க்க போறோம். திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை அன்றாடம் நாம் சந்திக்கக்கூடிய சில விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த வார ராசி பலன்கள் என்ற என்பது ரொம்ப மிக முக்கியமானது. நம்ம இந்த வாரத்தில் நடக்கக்கூடிய நம்மளுடைய உத்தியோகம், நம்மளுடைய சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும், கொடுக்கல் வாங்கல் விஷயங்களாக இருக்கட்டும், ஒரு சொத்து பரிமாற்றமாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு நல்ல விஷயங்களாக இருந்தாலும் சரி, ஒரு கெடுதலான விஷயங்களாக இருந்தாலும் சரி, பன்னிரெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சில விஷயங்கள்லாம் ஹைலைட் பண்ணி சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ யார் யாரெல்லாம் எந்தெந்த ராசிக்காரர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சில பிரச்சனைகள், தேவையில்லாத வீண் பழி பிரச்சனைகள்லாம் வரப்போகிறது, இந்த வாரத்திற்கான சில சில முக்கியமான விஷயங்கள்லாம் என்னென்ன, யார் யாருக்கெல்லாம் சில பிரிவினைகள் ஏற்பட போகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். சில சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லாட் ஆஃப் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சில சில விஷயங்கள்லாம் நமக்கு எப்படி இருக்குது, என்னென்ன நம்ம பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்கள் இந்த வாரத்திற்கான என்ன பரிகாரம் பண்ணிட்டா அதிலிருந்து நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் நம்ம தற்காத்துக்க முடியும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் பன்னிரெண்டு ராசிகளுக்கான சொல்லியிருக்கக்கூடிய எல்லா நல்ல விஷயங்களும் எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரிந்து கொள்ள முடியும். சிம்ம ராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சில அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. சில சில அதிர்ஷ்டங்கள் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் நீங்க அதை எந்த அளவுக்கு பயன்படுத்திக்க போறீங்க அப்படிங்கிறது உங்க கையில இருக்கு. சில விஷயங்களை பயன்படுத்தி கொண்டால் நல்லது. அதிர்ஷ்டம் ஒரு சில அதிர்ஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை தேடி சில விஷயங்கள் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை பயன்படுத்திக்கிறது, அது எந்த அளவுக்கு நம்ம பயன்படுத்திக்கணும், என்ன செய்யணும், இது நம்ம இப்போ செஞ்சுட்டா நல்லதா அப்படிங்கிறது உங்களுடைய ஆழ் மனது அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள் இருக்கும். அதை நீங்கள் செய்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் நல்லது. ஆனால் வெற்றி உங்கள் பக்கம்தான், அதெல்லாம் நிச்சயம். அதில் அதை பயன்படுத்தினீங்கன்னா வெற்றி உங்கள் பக்கம்தான். ஏன்னா சிம்மராசிக்காரர்கள் கஷ்டப்பட்டு தான் இருக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. உங்களுக்கு உங்களுக்கான உங்கள் சுய ஜாதகத்திற்கான உங்களுடைய ஜென்ம ஜாதகத்திற்கான நல்ல நேரம் வரும்போது அதை நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் வாழ்க்கையில் அமோகமாக வருவீங்க. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில கிரகங்களுடைய பலம் சக்தி வாய்ந்ததாக இருக்குது. உங்களுடைய சில விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா டெசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறது உங்கள் கையில் இருக்குது. என்ன அதிக நம்பிக்கை நிறைய வச்சுக்கோங்க, என்ன பண்ணணுன்றது. ஈகோ தவிர்த்துருங்க, வேண்டாம். சில விஷயங்கள்லாம் நல்லபடியாக பண்ணுங்க, நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக வரும். பெரிய அதாவது பெரிய ஒரு அதாவது புதிய நண்பர்களுடைய ஒரு தொடர்பு ஏற்படும். எதிரிகள் கொண்டு பயப்படுவாங்க. எதிரிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இவங்ககிட்ட பேச வேண்டாம், நம்ம அது அந்த நேரம் அந்த ஒதுங்கிடுவாங்க. எதிரிகள் ஒதுங்கக்கூடிய நேரம். அதே போல் பண வரவு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் இருக்கும் ஓரளவுக்கு. சில இதெல்லாம் பாசிட்டிவான நல்ல விஷயங்கள். Property or vehicle plans activity இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்கும். ஒரு இடம் வாங்குறதோ, ஒரு வண்டி வாங்குறதோ, ஒரு கார் வாங்குறதோ, இதுக்கெல்லாம் நல்ல நேரம் உங்களுக்கு வந்தாச்சு. சில விஷயங்களை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, நல்லா வருவீங்க.
அதே போல் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்லீப்பிங் டிஸ்டர்பன்ஸ் உங்களுக்கு லாட் நிறையா இருக்குது. தூங்குறது கிடையாது, அதுக்குண்டான குறைபாடுகள் நிறையா இருக்குது. சரியான தூக்கம் கிடையாது, காலையில் சீக்கிரம் எழுந்திருந்துடுறீங்க. சில நேரத்தில் ஒரு ஹாப்பினஸ்ஸாக இருக்குது, சில நேரத்தில் ஒரு அன்ஹாப்பியோடு இருக்கீங்க. சில விஷயங்கள்லாம் பார்த்துக்கணும். ஆனால் வேலையில் எடுத்தோன்னா மேலதிகாரிகளின் பாராட்டு, மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுனா பக்கத்தில் இருக்கிறவனுக்கு பொறாமையாக இருக்கும். என்னடா நம்ம இத்தனை வருஷமாக வேலை செய்கிறோம், இவனை கூப்பிட்டு ஏதாவது சொல்லிட்டு இருக்கான், நமக்கு ஒன்றுமே, நம்ம இப்படியே தான் இருப்போம்னா இவனால் முடிஞ்ச ஏதாவது ஒரு கலகத்தை ஏற்படுத்துவான். ஒரு ஒரு அதாவது எல்லா ஆஃபீஸ்லேயும் சரி ஒரு நாரதரும் ஒரு நாரதியும் கண்டிப்பாக இருப்பாங்க. நாரதி அப்படிங்கிறது யாருன்னு கேட்டால் பெண் நாரதர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா எல்லாம் தெரியும். ஆனால் பெண் நாரதர் அப்படிங்கிறது இருக்காங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா கலகம் பண்ணுறதுல நம்பர் ஒன் அவங்க தான். அது ஆஃபீஸாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, சிம்ம ராசிக்காரங்க அதில் எச்சரிக்கையாக இருக்கணும். இவங்களுக்கு ஒரு விஷயம் கிடச்சிருச்சு அப்படின்னு சொன்னால், அந்த இந்த ஒரு ஃபோன் இருக்குன்னு சொன்னால் அந்த ஃபோன் பண்ணி எல்லாருக்கும் அந்த தகவல் பரப்பிட்டு விட்டுறதுல நம்பர் ஒன் இந்த பெண் கலகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாவது கொஞ்சம் யோசிச்சு பேசுவாங்க. பெண் கலகம்ங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய ஒரு பெண், அவளை பற்றின ஒரு சின்ன ஒரு விஷயம் கிடச்சதுன்னா அந்த அந்த நாரதி வேலையை அமோகமாக பார்ப்பாங்க அவங்க. ஆனால் யாருன்னு தான் நம்மளால் கண்டுபிடிக்க முடியாது. நல்லவர்கள் போல் வேஷம் போடுவதை நம்ம இந்த மாதிரி சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க நாரதர் கலகம் நன்மையில் முடியும். அது ஆம்பளைக்கு, பொம்பளைக்கு கிடையாது. ஆனால் அவங்க தான் அவங்களோட கலகம் என்னைக்காவது நன்மையில் முடிஞ்சிருக்கா? கிடையாது, சண்டையில் தான் போய் முடிஞ்சிருக்கு. அதே போல் சில விஷயத்தில் கவனமாக இருக்குது. இந்த வாரத்தில் முடிஞ்சால் குலதெய்வ பிரார்த்தனை பண்ணுங்க. குலதெய்வ பிரார்த்தனை வச்சிங்கன்னா நல்லது. இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சில சில விஷயங்களில் கவனமாக இருங்க. மாணவ மாணவிகள் படிப்பில் கவனமாக இருங்க. வண்டி வாகனங்களில் கவனமாக போங்க. படிப்பு விஷயத்தில் கவனமாக இருங்க. அதே போல் நிறைய ஒரு நல்ல விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஃபாரின் ரிலேட்டடாக சில நல்ல விஷயங்கள்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், பெரிதுபடுத்தாதீங்க, பேசி தீர்த்துக்கோங்க எதுவாக இருந்தாலும். சில பேருக்கு வீடு மாறுதல், ஹவுஸ் ஷிஃப்டிங் நடக்கிறதுக்கோ வீடு ரெனோவேஷன் நடக்கிறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க, சரிங்களா? இந்த வாரத்திற்கான பலன்கள். சுபம், வாழ்க வளமுடன்.